நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரோஜா செடினா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? இந்த ரோஜா செடியை வந்துட்டு குளிர்காலத்தில் எப்படி பராமரிக்கணும், எப்படி அதை பாதுகாத்தா நம்மளால் ரோஜா செடியை காப்பாற்ற முடியும் அப்படின்ற பற்றி ஒரு சின்ன சின்ன டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? நம்ம வந்துட்டு நம்ம ரோஜா செடியில் வந்துட்டு இப்போ குளிர்ந்த காற்று, இந்த டிசம்பர் மந்த் வந்து பயங்கரமாக சில்லுன்னு காற்றடிக்கும், அதே மாதிரி பனி பெய்யும் இல்லைங்களா? ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரோஜா செடிங்களை வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக பாதுகாக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடிக்கிற காற்று வந்துட்டு ஈர காற்றாக இருக்காது, கொஞ்சம் வறண்ட காற்றாகவும் ஆனால் சில்னஸ் ஜாஸ்தியாகவும் இருக்கும். ஸோ இதனால் ரோஜா செடி வந்துட்டு பாதிப்படையக்கூடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, மூடாக்கு போட்டு விடலாம். ஏதாவது ஒரு மூடாக்கு, அதாவது கார்ட்போர்டுங்களை குட்டி குட்டியாக கட் பண்ணி பேப்பர் மாதிரி ஓரத்தில் போட்டு விடலாம். இல்லைன்னா வந்துட்டு இலைகள் கீழே விழும் இல்லைங்களா, இப்போ இலையும் விழுங்க, காஞ்ச இலையெல்லாம் விழும் இல்லைங்களா, அந்த இலையெல்லாம் போட்டு மூடாக்கு போட்டு விடலாம். ஸோ அந்த ஈரப்பதம் அந்த ரோஜா செடியில் இருந்துக்கிட்டே இருக்குமே தவிர மண் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மூடாக்கு போடுறது. அதே மாதிரி மூடாக்கு போடுறது வந்து வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி போடணும், ஓரமாக போடணும். அப்போ தான் வெயிலும் படும் ரோஜா செடிக்கு, சரிங்களா? அடுத்த பாயிண்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இடத்தெல்லாம் வந்துட்டு சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கணும். ஏன் க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து தேவையில்லாத இலைகள் எல்லாம் கீழே விழும். பூச்சி தாக்குதல் பட்ட இலைகள், அப்புறம் வந்துட்டு டேமேஜ் ஆன இலைகள்லாம் கீழே விழும். அந்த டைமில் நம்ம வந்துட்டு நம்ம இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பூச்சி வந்து மறுபடியும் காற்றுல பறந்து நம்ம ரோஜா செடிக்கு வந்து உட்காராமல் இருக்கும். ஸோ அதனால் நம்ம ரோஜா செடியில் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இலைகள் எல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி ட்ரையான இலைகள், பூச்சி தாக்குதலான இலைகள் எல்லாம் இருந்தால் நீங்களே கட் பண்ணி அதை தூக்கி தூரமாக போட்டுருங்க. அதை கிட்ட வச்சிங்கன்னா திருப்பி வந்து அதில் இருக்க பூச்சிகள் எல்லாம் வந்து அடுத்த ரோஜா செடியில் எஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் நல்லா கட் பண்ணிவிட்டு ஓரமாக தூக்கி போட்டுருங்க. மூணாவது பாயிண்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா தண்ணி தாங்க.
குளிர்காலத்தில் ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிடுங்க. தண்ணி வந்துட்டு சீக்கிரமாக இழுத்துக்கும் மண். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம ரெகுலராக வந்துட்டு டெய்லி தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கணும். மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணியே கொடுக்க வேண்டாம், மழையே பார்த்துக்கும், செடிங்களை வளர்த்து விட்டுரும். ஆனால் இந்த குளிர்காலத்தில் வந்துட்டு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ரோ ரோஜா செடிகளை பராமரிக்கணுங்க. ஸோ அந்த டைமில் வந்துட்டு மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கு ஆக்சிஜன் உள்ளே போகிற மாதிரி பார்த்துட்டு டெய்லி தண்ணி வந்து ஒரு இன்டர்வல் ஆஃப் டைமில் கொடுத்தே வரணும். இப்போ ஒரு மக்கு ஊற்றுறீங்க அப்படின்னா அந்த மக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றுற தண்ணி செடிக்கு போய் மீதி தண்ணி ட்ரைனேஜ் ஹோல் வழியாக வெளியே வரணும். அந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும் ரோஜா செடியில். ஸோ அப்போ தான் வந்துட்டு ரோஜா செடி ஆரோக்கியமாக வளரும். இல்லைன்னா இந்த குளிர்காலத்தில் வந்துட்டு ரோஜா செடி வந்து ரொம்ப வாட்டம் கொடுக்கும், பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஏன்னா மண் வந்துட்டு அது ட்ரை ஆகிறதுனால. அதே மாதிரி சாலிட் திட உரங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்த குளிர்காலத்தில் கண்டிப்பாக கொடுத்துடணுங்க. அது கொடுக்கும்போது ஸ்லோவாக நம்ம தண்ணி ஊற்றிட்ட உடனே அதோட வேலையை வந்து அது பொறுமையாக அது வந்துட்டு அதோட செடிக்கு, இலைகளுக்கு, வேர் பகுதிக்கு எல்லா இடத்துலையுமே அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ என்ன ஃபர்டிலைசர் கொடுக்குறோம், இப்போ மண்புழு உரம் கொடுக்கலாம், தொழு உரம் கொடுக்கலாம், இது சாம்பல் பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்காகவும், அதே மாதிரி செடி வந்துட்டு நல்ல ஒரு ஊட்டச்சத்தோடு இருக்கிறதுக்கு சாம்பல் வந்து ரொம்ப பெஸ்ட்டு ஃபர்டிலைசருங்க. ஸோ கண்டிப்பாக அதையும் ஒரு மூடாக்கு மாதிரி நம்ம போட்டு விடலாம். ஸோ அடுத்த பாயிண்ட், லாஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்துட்டு உங்கள் ஏரியா சைடெல்லாம் ரொம்ப குளிராக இருந்துச்சு, ரோஜா செடி வந்து ரொம்ப வாட்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த டைமில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் ரோஜா செடியை எடுத்து உள்ளே வைக்கலாம். உங்கள் வீட்டு வாசலில் இல்லை வீட்டுக்குள்ளே ரொம்ப காற்று இல்லாத இடத்துல, ஆனால் வெயில் கொஞ்சம் வரக்கூடிய இடத்துல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு விடலாம். வெயில் வந்து ரொம்ப மெயினுங்க. ரோஜா செடிக்கு கம்பல்சரி வெயில் வேணும். ஆனால் குளிர் அந்த ரோஜா செடியால் தாக்கு பிடிக்க முடியல, செடி ரொம்ப வாட்டமாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே, அதாவது வெயில் வர இடத்துல நீங்கள் வந்துட்டு இந்த குளிர் போகிற வரைக்கும் கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் திருப்பி கூட நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸுங்க. அதுவும் நம்ம ரோஜா செடிங்களை பராமரிக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் இந்த குளிர்காலத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு மூடாக்கு போட்டு வைக்கணும். அடுத்தது வந்துட்டு நம்மளோட ஏரியாவை, ரோஜா செடிகள் இருக்க ஏரியாவை சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்தது வந்து தண்ணி தண்ணி வந்து டெய்லி ஒரு இன்டர்வல் ஆஃப் டைமில் ஒரு மக்கோ இல்லை ஒன்றரை மக்கோ தண்ணி டெய்லி ஊற்றி விடணும். மண்ணை நல்லா கொத்தி விடணும். அடுத்தது வந்துட்டு ஃபர்டிலைசர், ஏதாவது ஒரு எளிமையான ஃபர்டிலைசரை நம்ம ரோஜா செடிக்கு கொடுத்துட்டு வரணும். அடுத்தது வந்துட்டு லாஸ்ட்டாக என்ன பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல, ஆனால் குளிர் கம்மியாக இருக்கிற இடத்துல நீங்கள் உங்கள் ரோஜா செடியை மாற்றி வைக்கணும். இதெல்லாம் நம்ம பண்ணாலே நம்மளோட ரோஜா செடியை நல்லா வந்துட்டு ஆரோக்கியமாக பார்த்துக்கலாங்க. ஸோ இவ்வளவும் நம்ம குளிர்காலத்தில் அந்த ரோஜா செடிக்கான ப்ரொடெக்ஷனை நம்ம கொடுத்துட்டோம்னா செடியில் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் செடியும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ எப்படி இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக் பட்டன் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.